Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம வேல்மாறல் பாராயணத்தில் தொடர்ந்து 21இலிருந்து 25 வரை பாராயணம் செய்யலாம். சுடற்பரிதி ஒளிப்பு நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடைக்குத்தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பழகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குள்ளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகற்றினிடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி அவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. நாளை இதன் தொடர்ச்சியாக 26வது பாடலிலிருந்து பாராயணம் செய்யலாம். வேல்மாறல் பாராயணத்தை தொடர்ந்து நாம் பாராயணம் செய்தால் நம் வினைகள் அனைத்தும் அகலும். நமக்கு என்றும் முருகன் வேல் துணை நிற்கும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.